தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே அந்த பழைய கேன்டீன் இடுத்துவிட்டு அதற்கு மாற்றாக புதிய கேன்டீன் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவிலே கட்டப்பட்டது அந்த கேன்டீன் தற்போது வரை திறக்கப்படாமல் உள்ளது அதாவது தமிழக முதலமைச்சரே இந்த கேண்டீனை திறந்து வைத்து ஆறு மாதங்கள் ஆகிறது கடந்த பிப்ரவரி மாத இறுதியிலே அந்த கேண்டீனை தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்தார் அவர் திறந்து வைத்து ஆறு மாதங்கள் முழுமையாக முடிவடைந்து விட்டது ஆனால் தற்போது வரையில் அந்த கேண்டீன் திறக்கப்படவில்லை தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக பல்கலைக்கழக தரப்பில் தெரிவித்தாலும் கூட தற்போது வரையில் அந்த கேண்டீன் திறக்கப்படவில்லை அதற்கான மின்சார அந்த இணைப்பு கூட இன்னும் கொடுக்கப்படவில்லை என்று மாணவர்கள் புகார் தெரிவிக்கிறார்கள் பல வசதிகளுடன் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்டிடமானது திறக்கப்பட்டது ஆனால் இது வரை பயன்பாட்டிற்கு வரவில்லை இது பொதுப்பணித்துறை சார்பிலே கட்டப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இந்த கட்டிடம் முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டு மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு வரவில்லை என்றால் இதனால் என்ன பயன் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் இந்த கேன்டீனை பொறுத்தவரையிலே உணவுகள் மட்டுமில்லாமல் காலனி மாணவர்களுக்கு தேவையான ஆடைகள் அதே போல அவர்களுக்கான ஷூ செப்பல் உள்ளிட்ட பல்வேறு விதமான பொருட்கள் குறிப்பாக ஹாஸ்டலில் விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய நலனுக்கு ஏற்ப பல பயன்தரக்கூடிய வகையிலே இந்த கட்டிடமானது கட்டப்பட்டிருக்கிறது இதில் மாணவர் மன்றம் அதே போல ஏடிஎம் வசதி பேங்க் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் உள்ளடக்கி இது கட்டப்பட்டிருக்கிறது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையிலே தினசரி குறைந்தது ஐநூறு மாணவர்கள் இங்கே உணவு அருந்துவார்கள் இந்த பல்வேறு நிகழ்வுகளுக்காக வரக்கூடியவர்கள் பெற்றோர்கள் கல்வியாளர்கள் மற்றும் அந்த மாணவர் சர்க்கை தொடர்பாக வரக்கூடியவர்கள் உள்ளிட்ட பலரும் அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் நானூறு தனியார் பொறியியல் கல்லூரிகள் செயல்படக்கூடிய நிலையில் அவர்களும் வெவ்வேறு பிரச்சனைகளுக்காக அண்ணா பல்கலைக்கழகம் வந்து சொல்வது வழக்கம் அவ்வாறு வரக்கூடியவர்கள் இந்த கேன்டீனை பயன்படுத்தி உணவு உண்பார்கள் ஆனால் தற்போது சுமார் ஒரு வருடத்துக்கும் மேலாக அந்த பழைய கேன்டீன் இடித்து முடித்துவிட்டு புதிய கேன்டீனை கட்டக்கூடிய பணிகள் என்பது மெதுவாக நடைபெற்று வந்தது அந்த பணிகள் நடைபெற்று முடிந்தாலும் கூட தற்போது வரை அந்த கேண்டீன் திறக்கப்படவில்லை நாம் திரையிலே பார்க்கின்றோம் இந்த கேண்டீன் வளாகம் என்பது நான்கு மாடிகள் கொண்ட வளாகமாக இருக்கின்றது இதிலே சலூன் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் இருக்கிறது மாணவர்கள் குறிப்பாக விடுதியில் தங்கக்கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இந்த கேண்டீன் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது ஆனால் கட்டி முடிக்கப்பட்டு தற்போது வரை இது திறக்கப்படவில்லை முதல்வர் இதை நேரடியாக திறந்து வைத்திருந்தார் காணொலி காட்சி வாயிலாக கடந்த பிப்ரவரி மாதம் ஆனாலும் கூட இது திறக்கப்படவில்லை என்பதை நாம் கடந்த மாதமே ஒரு செய்தியாக வெளியிட்டிருந்தோம் அப்படி செய்தி வெளியிட்டு விளக்கம் கேட்டிருந்த நிலையிலும் கூட விரைவில் திறப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருந்தார்கள் அவர்கள் சொல்லியே இருபது நாட்களுக்கு மேலாகிவிட்டது தற்போது வரை அந்த சான்றிதழும் பெறவில்லை தற்போது வரை திறக்கவும் இல்லை எனவே இந்த உணவு இந்த கேன்டீனை பொறுத்தவரையிலே விரைவாக திறப்பதற்கு தேவையான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் அந்த சேஃப்டி சர்டிபிகேட் இபி டிபார்ட்மெண்ட் ஃபயர் போன்றவற்றிலிருந்து பெற வேண்டிய அந்த சேஃப்டி சர்டிபிகேட்டை விரைவாக பெற வேண்டும் எனவும் மாணவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை பதிவாளரிடம் பிரகாஷ் அவர்களிடம் நாம் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்பதற்காக தொடர்பு கொண்டோம் ஆனால் அவர் நம்முடைய அழைப்பை எடுக்கவில்லை எனவே இதில் உரிய அதிகாரிகள் தலையிட்டு இந்த கேண்டீனை மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் அரசினுடைய பணம் வீணாவது தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள பண்ணுங்க